வேளாங்கண்ணியில் மும்பை வசாய் கிறிஸ்துவ மீனவர்கள் பாரம்பரிய முறைப்படி சுமந்து செல்லும் உத்திரியமாதா தேர் பவனி கோலாகலமாக நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புனித உத்திரியமாதா கோவில் ஆண்டு திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெற்ற திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பேராலயத்தில் இருந்து எழுந்தருளிய புனித உத்திரியமாதா தேரினை மகாராஷ்டிர மாநிலம் மும்பை வசாய் கிறிஸ்துவ மீனவர்கள் பாரம்பரிய முறைப்படி சுமந்து வந்தனர். வேளாங்கண்ணி கடற்கரை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக தேர் பவனி சென்ற பொழுது இருபுறமும் நின்றிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித உத்திரியமாதா, செபஸ்தியர், அந்தோனியர் ஆகிய தேர் மீது பூக்களை தூவி தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றினர்.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
வேளாங்கண்ணி புனித உத்திரியமாதா கோவில் ஆண்டு திருவிழா இன்று காலை கொங்கனி மொழியில் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு கொடியிறக்கத்துடன் இனிதே நிறைவு பெற்றது.